Welcome to Murugesh real estate. நான் உங்கள் முருகேஷ் பேசுகிறேங்க. நம்ம இன்னைக்கு பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா அருமையான பூமி, கார்னர் சைட்டு, நாலு ஏக்கரா விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதுதான் நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்குறோங்க. இந்த லேண்டு தானுங்க. இந்த லேண்டு வந்து எங்கே லொக்கேட் ஆகிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பல்லடம் டு உடுமலைப்பேட்டை ரோட்டில் பூலவாடிங்கிற ஏரியாவில் இந்த லேண்டு லொக்கேட் ஆகிக்குதுங்க. பொள்ளாச்சி டு தாராபுரம் ரோட்டில் வந்தீங்கன்னா குடிமங்கலம் பக்கத்தில் பொன்னாபுரங்கிற ஏரியாவிலேருந்து வரலாமுங்க. சூப்பர் லேண்டுங்க. இரண்டு வழி இருக்குதுங்க. மெயின் ரோடு வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ரெண்டு கிலோமீட்டர் வருங்க. Pollachi to Karur main road ரெண்டு கிலோமீட்டர் வருங்க. நல்லா அருமையான பூமி. ரோடு வசதின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆயிரம் அடி வருங்க. ரெண்டு புறமும் சேர்ந்துங்க, இரண்டு புறம் சேர்ந்து கிட்டத்தட்ட ஆயிரம் அடி ரோடு பேஸ் வருங்க. வடக்கும் கிழக்கும் கார்னர் சைட்டுங்க. பக்கத்தில் ஃபுல்லாக வீடு இருக்குது. அருமையான லேண்டுங்க. வாங்க ரோடு லேண்டு எல்லாமே பார்க்கலாமுங்க. இதான் லேண்டுங்க. நல்ல செம்மண் பூமி. உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஒரே லைன் கூட கிடையாதுங்க. பக்காவான லேண்டுங்க. வடக்கு பார்த்து கிழக்கு பார்த்து அமைஞ்சிருக்குதுங்க. வாஸ்து முறைப்படி லொக்கேட் ஆகிக்குதுங்க. லீகல் பார்த்தீங்கன்னா தெளிவான டாக்குமெண்ட்டுங்க. வாங்க அப்படியே வீடியோவில் ரோடு பேஸ் எல்லாமே பார்க்கலாமுங்க. நல்ல ரோடு பேஸுங்க. பக்கத்தில் ஃபுல்லாக வீடு எல்லாமே இருக்குங்க. இந்த லேண்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எது எதுக்கெல்லாம் சூட்டபுளாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஃபேக்ட்ரி கட்டுறக்குங்க, வேர் ஹவுஸ் கட்டுறக்கு, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறக்கு, எல்லா கம்பெனிஸ்க்குமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த லேண்டு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. பக்கத்தில் ஃபுல்லாக குடியிருப்புகள் எல்லாமே இருக்குங்க. நல்ல லேண்டு. இதான் ரோடு பேஸுங்க. கிட்டத்தட்ட ரோடு பேஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரம் அடியே வரலாமுங்க. நல்ல லேண்டுங்க. இவ்வளோ ரோடு ரோடு பேஸில் லேண்டு வாங்குறது ரொம்ப சிரமமாக இருக்குங்க. நீங்கள் வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா ஒரு வருஷத்தில் ஏக்கருக்கு பத்து லட்சம் ரூபா ப்ராஃபிட் கண்டிப்பாக கிடைக்குங்க. நீங்கள் கண்டிப்பாக வாங்கி வைங்க. லேண்டு ஏறிட்டே தான் இருக்குதுங்க. எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா லேண்டோட விலை வந்து குறையாதுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் லேண்டு. நீங்கள் நல்ல லேண்டாக வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக விலை ஏறிட்டே தான் இருக்கும். இந்த மாதிரி ரோடு வசதியோடையெல்லாம் ப்ராப்பர்ட்டியே வராதுங்க. ஃபுல்லாக ரோடு பேஸ் அப்படியே பார்க்கலாம் வாங்க வீடியோலேயே. ஏக்கர் வந்து நாற்பது லட்சம் ரூபா சொல்கிறாங்க. நேரில் பேசும்போது கொஞ்சம் கம்மி பண்ணி கொடுப்பாங்க. மொத்தம் நாலு ஏக்கராங்க. நல்ல ரோடு பேஸ் பாருங்க. பூமியும் தார் ரோடும் ஒரே மட்டமாக இருக்குதுங்க. மேடு குழி அந்த மாதிரிக்கெல்லாம் கிடையாதுங்க. மட்டமான பூமி, நல்ல பூமிங்க. இந்த லேண்டுலேருந்து கரெக்டாக வில்லேஜ்னு பார்த்தீங்கன்னா அரை கிலோமீட்டர் வருங்க வில்லேஜ். அதிக போக்குவரத்து இருக்கிற ரோடு தானுங்க இதுவும். நெரக்கா வில்லேஜை கனெக்ட் பண்ணுற ரோடுங்க. சூப்பர் லேண்டுங்க. இந்த மாதிரி லேண்டெல்லாம் நீங்கள் தேடுறப்ப கண்டிப்பாக கிடைக்காதுங்க. ஒரு சில சமயங்கள் தான் இந்த மாதிரி லேண்டே விற்பனைக்கு வருங்க. அந்த க்ளீன் பண்ணிக்கிற அளவுக்கு வருங்க நம்ம land. Full and full road பேஸுங்க.
நல்ல லேண்டுங்க. கிரவுண்டு வாட்டர்னு பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குங்க. இந்த ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் சோர்ஸ் எப்போவுமே நல்லா இருக்குங்க. நல்ல மண், நல்ல கிரவுண்ட் வாட்டர் உள்ள ஏரியாங்க. பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்கள் வந்து நடமாடுற ஏரியாங்க. நிறையா பேர் அந்த மாதிரி தான் விரும்புகிறாங்க. அந்த மாதிரி இருந்தால் தான் எங்களுக்கு லேண்டு வேணும்னு சொல்கிறாங்க. அவங்களுக்கு கண்டிப்பாக இந்த லேண்டு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இதான் பார்டருங்க. இந்த வரப்பு தான் வந்து பார்டர், இது வரைக்கும் வருங்க. நல்ல லேண்டுங்க. இந்த லேண்டை வாங்கி நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வைங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரீசேல் பண்ணுறதுக்கு, ஒரு கம்பெனி பர்பஸ்க்கு எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இதில் வந்து ரோடு பேஸு ரொம்ப ரொம்ப அதிகம். நாலு ஏக்கராவுக்கு ஆயிரம் அடிங்கிறது ரொம்ப அதிகங்க. இவ்வளோ ரோடு பேஸ் வந்து பூமி கிடைக்காதுங்க. இந்த லேண்டை நீங்கள் பார்க்குற மாதிரி இருந்தால் என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. தொண்ணூற்றி ஒம்பது நாற்பத்தி மூணு தொண்ணூற்றி ஆறு எழுபத்தி ரெண்டு தொண்ணூற்றி மூணுங்க. Double nine four three nine six seven two nine த்ரீங்க. இந்த லேண்டுக்கு நியரஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் சரவணம்பட்டிக்காரெல்லாம் வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வச்சுக்கிறாங்க. எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா வெளியூர்காரர் தான் இந்த லேண்டுக்கு நியரஸ்ட்டாகவும் வாங்கிக்கிறாங்க. இந்த லேண்டை பார்க்க வரும்போது எனக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.